லட்டு சம்மந்தமாக வந்து இப்போ பிரச்சனை இருந்திருக்கு. அங்கே இங்கேருந்து தான் நெய் சப்ளை ஆகுது அப்படிங்கிற மாதிரி.
ஓகே, இப்போ எல்லாரோட கேள்விகளும் ஒரே மாதிரி இருக்க பட்சத்துல நான் காமனாவே விளக்கம் கொடுக்க விரும்புறோம். ஏன்னா நிர்வாகத்தின் ஒரு நபராக தான் நான் உங்க முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்கேன். ஸோ நாங்க வந்து தேவஸ்தானத்துக்கு சப்ளை பண்ணது ஜூன் ஜூலை மாதத்துல நாங்க அமைச்சிருக்கோம். கண்டினியூஸா அப்ப நடந்தது 2 மாதங்கள் தொடர்ச்சியா அமைச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து இப்போ நம்மளோட நெய் அங்க போறது கிடையாது, சரிங்களா? நம்ம அனுப்புறது கிடையாது. இப்ப திருப்பி வந்து கம்பெனி மேல கம்பெனி நேமை யூஸ் பண்ணி, எங்களோட நேமை யூஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. அதுல எங்கேயுமே எங்க கம்பெனி நேம் இல்ல. பட் ஆனா விஷயங்களை வச்சு பேசுறத வச்சு அதே மாதிரி சொல்றீங்க. இன்னொன்னு, எங்களோட தயாரிப்புல குறை இருக்கு, இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நீங்க வெளிப்படுத்துறத பட்சத்துல இருந்ததுன்னா எங்களோட ப்ராடக்ட்ஸ் நெய் எல்லா இடத்துலயும் இருக்கு. எல்லா இடத்துலயும் எங்க ப்ராடக்ட்டை நீங்க எடுத்து டெஸ்ட் பண்ணலாம். ஜென்யூனிட்டி, அதோட நம்பகத்தன்மையும் அதோட தரத்திலையும் எந்த குறைபாடும் இருக்காது. என்னென்ன விதத்துல எல்லாம் எங்க மேல குற்றங்கள் வந்து இந்த நிறுவனம் தான் இந்த நிறுவனத்தின் தயாரிப்புன்னு சொல்றாங்களோ அது எதுவுமே நாங்க முழுமையா வெளிப்படுத்துற விரும்பல. நீங்க ப்ராடக்டே எடுத்து டெஸ்ட் பண்ணாலே எல்லாத்துலயுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம், அது தன்மையை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, 25 வருஷத்துக்கு மேல இந்த துறையில நாங்க இருக்கோம். இந்த மாதிரி வந்து எங்களோட தயாரிப்புகள்ல எந்த இடத்துலயுமே வந்து இப்படி வந்து ப்ரொஜெக்ட் ஆனது கிடையாது, வெளிப்படுத்தினது கிடையாது. சோ இதுக்கு என்ன விளக்கமோ என்னமோ பாத்துக்கலாம்.
திருப்பதிக்கு எவ்வளோ நெய் அனுப்பியிருக்கீங்க மேடம் இது வரைக்கும் அந்த ஜூன் ஜூலை மாதம் தேவஸ்தானத்துக்கு?
அது முதல்ல
சார், இப்போ அதில் வந்துட்டு நம்மளோட ப்ரொடக்ஷன்ல 0.5% தான் சப்ளை பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட ப்ரொடக்ஷன் சொன்ன மாதிரி வந்துட்டு ஷாப்ல எல்லா ஷாப்லையுமே வந்து நம்மளோட கீ ப்ராடக்ட் அவைலபிள் இருக்கு. இப்போ ஓப்பனாக வந்து நார்மலாக வந்து கேட்டதுக்காக வந்து சொல்றோம்.
ஆ,
சாம்பிள்ஸ் வந்து எங்க வேணாலும் கலெக்ட் பண்ணிக்கிங்க. NABL lab report நம்மகிட்ட இருக்கு. திருப்பதி டிடிடிக்கு சாம்பிள்ஸ் அனுப்புறப்பையும் நாங்கள் வந்து NABL lab ரிப்போர்ட்டோடய தான் அனுப்பியிருக்கோம். அதில் எந்த ஒரு டீவியேஷன்ஸுமே இல்லை சார்.
இப்போ நீங்கள் வந்து சாம்பிள் தான் அங்கே அனுப்புனதா சார், இல்லை அங்கே தயாரிக்கிறதுக்கே நீங்கள் அனுப்புனீங்களா? நெய் அனுப்புனது வந்து சாம்பிள்ஸ் தான் அனுப்பியிருக்கீங்களா இங்க இருந்து, இல்லை அங்கே தயாரிக்கிறதுக்கு லட்டு தயாரிக்கிறதுக்கு அனுப்பப்பட்டதா?
சொல்லுங்க.
சாம்பிள்ஸ்ல இந்த பிரச்சனை வந்திருக்கா இல்லை லட்டு தயாரிக்கப்படுறது?
இல்ல, சாம்பிள் பிரச்சனைனா நீங்க எப்ப சாம்பிள் கேக்குறீங்க? இப்போ
அப்போ ஜூன் ஜூலைல அனுப்புனீங்கல்ல, அப்போ நான் கேட்குறேன்.
இல்ல, ஜூன் ஜூலைல அனுப்புனாங்க.
ஜூன் ஜூலைல தேவஸ்தானத்துக்கு அனுப்புனதுல அங்க
ஜூன் ஜூலைல அனுப்புனீங்களா மேடம்? அப்ப சாம்பிளோட வந்து டெஸ்ட் ரிப்போர்ட்டோட அனுப்புனீங்க.
ஆமா,
வெறும் டெஸ்ட் இது மட்டும் சாம்பிள் மட்டும் அனுப்புனீங்களா, இல்ல ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கே நெய் அனுப்புனீங்களான்னு கேக்குறேன்.
நெய் அனுப்புனீங்களா?
ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கே நெய் அனுப்பப்பட்டிருக்கு. ஆர்டர் எடுக்கப்பட்டது, அனுப்பப்பட்டது தான். ஆனா அதுக்கப்புறம் இப்ப நாங்க அனுப்புறது கிடையாது.
ரெண்டே ரெண்டு மாதம் மட்டும் தான் அனுப்பியிருக்கீங்களா மேடம்?
ஆமா,
நீங்க மட்டும் தான் அனுப்புனீங்களா அந்த மாதம்? இல்ல?
அத்தனை நாங்க ஒருத்தர் அதுல நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நாங்க அனுப்புனது மட்டுமே கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க. நாங்க அனுப்புனது ஒரு 0.1% கூட அதுல அடங்காது, ஒருத்தரோடது கிடையாது.
மேடம், இப்போ அவங்க வந்து ரிப்போர்ட்டில் வந்து உங்க நெய் சரியில்லைன்னு சொன்னதுக்கு பின்னாடி அந்த நெய் எடுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்களா? அந்த ரிசல்ட் உங்க ரிசல்ட் எப்படி இருக்குது?
கண்டிப்பா பண்ணிருக்கோம், டெஸ்ட் பண்ணிருக்கோம். நாங்க ஒவ்வொரு தடவையும் அனுப்பும் போதும் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன பிறகும் நாங்க பண்ணிருக்கோம். தெளிவான பதில்கள் எங்க கிட்ட இருக்கு. தர ரீதியா எங்க கிட்ட சரியான ஆதாரங்கள் இருக்கு.
அது வந்து தேவஸ்தானம் அனுப்பிச்சிருக்கீங்களா? அதுக்கு என்ன ரிப்ளை?
அமைச்சிருக்கோம், அவங்க எண்டுக்கு அமைச்சிருக்கோம்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.